மனம்தான் வந்து இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்கிறார். சரி, அந்த மனம் உண்டானது எங்கேருந்து? ஜீவன்லேருந்து உண்டாச்சு. அப்போ மனம் ஜீவன்லேருந்து உண்டாச்சுன்னா அப்போ மனதை நம்ம எப்படி அடக்குவது, எப்படி மனம் ஒன்றும் இல்லாமல் செய்வது? மனசை நில்லு நில்லுன்னா நிற்குமா?
நிற்காது ஐயா, போயிட்டே தான் இருக்கும்.
ஆமாம். இப்போ ஒரு உப்பு எதுலேருந்து உண்டாச்சு?
தண்ணியிலேருந்து
தண்ணியிலேருந்து. அப்போ அந்த உப்பை எடுத்து நீ தண்ணீர் ஆகிடு தண்ணீர் ஆகிடுன்னு சொன்னால்
தண்ணீர் ஆகாது.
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 அப்போ அது தண்ணீர் ஆகணும்னா என்ன பண்ணணும்?
தண்ணியில் போட்டு கரைச்சிட்டோம்னா
ஆ, தண்ணியில் போட்டு கரைச்சிடணும். அப்போ தண்ணியில் போட்டு கரைக்கணும்னா தண்ணியிலேருந்து உப்பு உண்டானது, அறிவுலேருந்து மனம் உண்டானது. அப்போ மனதை நில்லு நில்லுன்னு சொன்னால் நிற்காது. அப்போ என்ன பண்ணணும்னா அறிவுன்ற ஒரு கான்செப்டை எழுப்பணும். அறிவுன்னு ஒரு கான்செப்டை எழுப்புனா மனம் அதில் போய் அடங்கிடும். இவ்வளோதான் விஷயம். இதில் ரொம்ப பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மனதை அடக்கிறதுக்கு சூட்சுமம் சொல்லித்தராங்க. அது அடங்கவே அடங்காது. ஏன் அடங்காதுன்னா, இப்போ உப்பை கரைஞ்சிப்போ கரைஞ்சிப்போன்னு நம்ம சொல்லி எந்த பலனும் இல்லை. அது பக்கத்தில் தண்ணியை வச்சு உப்பை தூக்கி போட்டுட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக கரைய போகுது. அது கரையிறது உன்னால் தடுக்க முடியாது. அந்த மாதிரி அறிவை நீ கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அறிவு உருவாகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
ஜபம் பண்ணணும்.
ம் ஆ அறிவு உருவாக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா அபியாசம் பண்ணணும்.
ஜபம் பண்ணணும்.
அபியாசம்னா இப்போ நம்ம பண்ணுறோம் இல்லையா, ஏற்றி இறக்கிறது. இந்த அபியாசம் நம்ம எவ்வளோ எவ்வளோ பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளவும் அறிவுக்கு உண்டான கதி ஒன்று கிடைக்கும். அறிவு சும்மா கிடச்சிட்டாது, அதுக்கு ஒரு கதி இருக்குது. அந்த கதிக்கு பேர் என்ன சொல்கிறாரு அப்பா?
ஏககதி.
ஆ ஆ சமீரனன் அப்படின்னு சொல்கிறாரு.
ஏககதி.
அப்போ அந்த கதி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உனக்கு என்ன ஆகிடும்னா மதி மயக்கம் வந்துடும். மதி மயக்கம்னா என்ன? இப்போ சாப்பிட்டோன்னா நம்ம என்ன பண்ணுறோம்?
ஒரு மயக்க நிலை, தூக்க நிலைக்கு போகிறோம்.
தூக்கம் வந்துடுது.
ஆ, தூக்க நிலைக்கு போயிடுறோம். அப்போ சாப்பிட்டா என்ன நடக்குது?
அந்த இடத்துல ஒரு தண்ணியில் ஏறும்போது அப்படியே தூங்குற மாதிரி.
சாப்பிட்டோம்னா வயிறெல்லாம் ஃபுல்லாகிடுது. வயிறு ஃபுல்லானோன்னா வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜீவ காற்றெல்லாம் என்ன பண்ணுதுன்னா எங்கே போகிறதுன்னு தெரியாமல் உச்சியில் போய் தட்டுது. உச்சியில் போய் தட்டும்போது அங்கே மயக்கம் வந்துடுது. அந்த மயக்கத்தில் நீ தூங்கிடுற. அப்போ மனம் இருக்கா?
இல்லை
அப்போ மன ஒளியை என்ன பண்ணணும்னா அதை எடுத்துகிட்டு போய் பிரம்மரந்திரத்தில் கொண்டு போய் அவரை மனதை சேர்க்கணும். அதை சேர்க்கறதுக்கு நம்ம அபியாசம் பண்ணி அந்த கதியை வர வைக்கணும். அந்த சொக்கிற கதி ஒன்று இருக்குல்ல. இப்போ ரொம்ப நேரம் பேசாமல் இருந்தால் சில பேர் தூங்கிடுவாங்க. இருக்குல்ல சில பேருக்கு அந்த பழக்கம். யார் இது?
பேசாம பேசாமே தான் தூக்கம் வந்துடும் ஐயா.
இருக்கு இருக்கு.
ஆமாம், பேசாமல் இருந்தால், எதுவும் வேலை செய்யாமல் இருந்தால் அது ஒரு தூக்க நிலைக்கு கொண்டு வந்துடும். அப்போ சைலன்ஸில் தான் அந்த கதி வந்து பிறக்குது. அந்த மாதிரி நம்ம நல்லா அபியாசம் பண்ணி நல்லா சைலன்ஸ் கொடுத்தோம்னா அது கதி வந்துடும். அந்த கதி வந்ததுன்னா அது கொண்டு போய் அறிவுக்குள்ளே நம்மளை நுழைக்கும். அப்போ மனம் அடங்கும். அப்போ வந்து நமக்கு எல்லா சுகமும் கிடைக்கும்.